வெறும் கருவேப்பிலை தான். அவங்க எந்த ட்ரீட்மெண்ட்டும் எடுக்கல, எதுவுமே பண்ணல. ஒரு 5 இலையை எடுத்து சாப்பிடுறது, 2 பழம் எடுத்து சாப்பிடுறது, இதுதான் ஒரு ரொட்டீன்.
அதுலயே இவ்வளவு பெரிய மிராக்கல்.
ஆமா, இவ்வளவு முடி இவ்வளவு தடுசா இருக்கு. 58 வயசுக்கு அது ரொம்ப ஜாஸ்தியான முடி. அது ஒரு முடி கூட வெள்ள முடியெல்லாம் கருப்பா இருக்கு அந்த பொண்ணு.
நியர்லி 60.
அவ்வளவு ஆல்மோஸ்ட் 60. என்னோட ப்ரொஃபசர் சொல்லுவாரு, கருவேப்பிலை வந்து முடிக்கு வந்து மிராக்கிள்ஸ் கொடுக்குமா, பிரமிக்கிற வைக்கிற அளவுக்கு வந்து நிறைய ரிசல்ட்ஸ் கொடுக்கும் அப்படிம்பாரு. ஹேர். அதாவது வந்து நான் வந்து ஒரு சின்ன கதை சொல்றேன். ஆக்சுவலா ஒரு பேஷண்ட், ஒரு அம்மாவும் பொண்ணு வராங்க. அந்த அம்மாவுக்கு வந்து அந்த பொண்ணுக்கு வந்து வயசு 26 இல்லைங்களா, கூட வராங்க. அம்மா வந்து ஒரு 55 58 வயசு இருக்கும். அந்த பொண்ணு வந்து என்கிட்ட சொல்றா, இந்த மாதிரி முடி கொட்டுது, எல்லாமே பார்த்தாச்சு, பேசியாச்சு, ட்ரீட்மெண்ட் எல்லாம் சஜஸ்ட் பண்ணியாச்சு, செஞ்சாச்சு. அந்த அம்மாவும் பொண்ணு எந்திரிக்கும் போது அம்மா எந்திரிக்கிறாங்க. அந்த அம்மாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா 55 வயசு இருக்கும். அந்த அம்மாவுக்கு முடி இங்க இருக்கு, முட்டிக்கு கீழே இவ்வளவு தடி, 55 வயசு 58 வயசுன்னு சொல்றாங்க.
முட்டி வரைக்கும், முட்டி கீழே. ஆ
ஒரு முடி கூட நரமுடி கிடையாது, ஒரு முடி கூட நரமுடி கிடையாது. நான் உடனே திருப்பி உட்கார வச்சு, உங்க பொண்ணு தானம்மா, உங்களோட ஜீன் கொஞ்சம் வந்தாலும் இந்த பொண்ணுக்கு முடி இவ்வளவு நல்லா இருந்திருக்குமே, என்னாச்சு இந்த பொண்ணுக்கு, எப்படி முடி கொட்ட ஆரம்பிச்சுன்னா அவங்க சொல்றாங்க, எனக்கு இந்த மாதிரி தான் முடி இருந்துச்சு டாக்டர், எனக்கு திடீர்னு முடி வளர ஆரம்பிச்சிச்சு. அப்ப அவங்கள கேட்கறேன், என்னென்னலாம் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு. அவங்க சொல்றாங்க, அவங்க வீட்டுக்கு வெளியில வந்து கருவேப்பிலை மரம் இருக்கும். டெய்லி அவங்க வந்து வாச தெளிக்கும் போது கருவேப்பிலை இலையெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் சும்மா கீழே விழுந்து கிடக்கிறத டெய்லி சாப்பிட்டுட்டே இருக்காங்க.
ஆ
சரிங்களா, இது வந்து ஒரு 10-15 வருஷமா பண்றாங்க அவங்க. என் பிள்ளைங்களுக்கு கொடுத்தா சாப்பிட மாட்டேன் டாக்டர், நான் சாப்பிடுறேன், சாப்பிட ஆரம்பிச்சதா என்னன்னு தெரியல, எனக்கே தெரியல, அவங்களுக்கும் தெரியல, எனக்கும் கன்ஃபார்ம்டா தெரியல, அதான் நான். ஆனா இவ்வளவு முடி இருக்கு அவங்களுக்கு, வெறும் கருவேப்பிலை தான். அவங்க எந்த ட்ரீட்மெண்ட்டும் எடுக்கல, எதுவுமே பண்ணல. அப்ப என் ப்ரொஃபசர் சொன்னது ஞாபகம் வந்துச்சு, ஒருவேளை கருவேப்பிலை சாப்பிடுறதுனால இவ்வளவு முடி வளர்ந்துருக்குமோ அப்படின்னு. வெறும் 15 இயர்ஸ் டெய்லி அந்த வாச தெளிக்கும் போது ஒரு 5 இலையை எடுத்து சாப்பிடுறது, 2 பழம் எடுத்து சாப்பிடுறது, இதுதான் ஒரு ரொட்டீன்.
அதுலயே இவ்வளவு பெரிய மிராக்கல்.
ஆமா, இவ்வளவு முடி இவ்வளவு தடுசா இருக்கு. 58 வயசுக்கு அது ரொம்ப ஜாஸ்தியான முடி. ஒரு முடி கூட வெள்ள முடியெல்லாம் கருப்பா இருக்கு அந்த பொண்ணு.
நியர்லி 60.
அவ்வளவு ஆல்மோஸ்ட் 60. அவங்களோட 20 வயசுல கூட அவங்களுக்கு அந்த அளவுக்கு முடி இல்லையா, அப்பதான் இவ்வளவு முடி வளர்ந்துருக்குன்றாங்க. சோ அப்ப என் ப்ரொஃபசர் சொன்னது ஞாபகம் வந்துச்சு, ஒருவேளை கருவேப்பிலை வந்து இந்த மாதிரியான ரிசல்ட் கொடுத்துருக்குமோ அப்படிங்கிறது வந்து எனக்கு ஒரு டவுட்டா இருக்கு. அப்போ வந்து என்னன்னா, அப்ப இன்னொரு நான் டாக்டர்கிட்ட பேசினேன், ஆயுர்வேதிக் டாக்டர்ஸ்ட்ட பேசினேன். கருவேப்பிலை எந்த அளவுக்கு சாப்பிடலாம்னா, கருவேப்பிலை மட்டும் பாத்தீங்கன்னா டெய்லி வந்து ஒரு 5-6 இல்ல மேக்ஸிமம் 10 இலைக்கு மேல சாப்பிடும். அது வந்து அதிகப்படியா சாப்பிடும்போது ரத்தம் உராயிர ப்ராப்பர்ட்டிஸ் வந்து ஆல்டர் பண்ணுது போல. ஆனா கருவேப்பிலை ஜூஸா அடிச்சு யாரையும் குடிக்க சொல்லாதீங்க அப்படின்னு அந்த டாக்டர் சொன்னார், நேச்சுரோபதி டாக்டர் சொல்லும் போது. சோ நீங்க உங்க பேஷண்ட் சஜஸ்ட் பண்ணுங்க டாக்டர், ஜூஸா மட்டும் அடிச்சு குடிக்க சொல்லாதீங்க, மிஞ்சி போனா ஒரு நாளைக்கு ஒரு 10 இலையை பச்சையா சாப்பிட சொல்லுங்க, ஒரு நாள் டு ஒரு நாள் கூட சாப்பிட சொல்லுங்க அப்படின்னு. அதனால என்ன பேஷண்ட்ஸ் எல்லாருக்கும் அப்புறம் சஜஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் நானுமே, நீங்க கருவேப்பிலை சாப்பிடுங்க, ஒரு வேளை அது வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்குமோ அப்படின்னு நான் சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். ஒரு சில பேஷண்ட்ஸ் ரெகுலரா ஃபாலோ பண்றவங்க இருக்கும். அந்த அம்மா பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் வந்து முடிவு பண்ணேன், உணவுல வந்து ஒரு சின்ன கருவேப்பிலையே இவ்வளவு சேஞ்சஸ் ப்ரொடியூஸ் பண்ணுதான், அப்ப நம்ம உணவுல எத்தனை விஷயங்களை மாற்றம் பண்ணா முடி நம்மளுக்கு ஆரோக்கியமா இருக்கும் அப்படிங்கிறது தெரிய வந்து. அதனால கீரை வகைகள் கருவேப்பிலை எல்லாருக்கும் பேஷண்ட் சஜஸ்ட் பண்ணிடுவேன். அந்த ப்ரொவைட் அந்த குவான்டிட்டி தான், ஒரு நாளைக்கு 10ல இருந்து ஒரு 15 10 இலை மேக்ஸிமம்.
அதான் உங்க தட்டுல வந்தா அதை தூக்கி ஓரம் போடாம எடுத்துக்காதீங்க, அவ்வளவுதான்.
ஓரமா வைக்காதீங்க, சிம்பிள். உங்க